Welcome to cinema one two three. இன்றைக்கி நம்ம என்ன படம் பார்க்க போகிறோம்னா ரெண்டாயிரத்தி ஒன்றில் ரிலீஸ் ஆன ஜுராசிக் பார்க் த்ரீ. வாங்க இந்த படம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். முதல் ரெண்டு பார்ட்டு பார்க்கலன்னா இந்த படம் கண்டிப்பாக புரியாது. அதனால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை போய் பார்த்துட்டு வந்து இந்த படம் வந்து பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து புரியும். இந்த படம் எல்லாருக்குமே பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இதில் வந்து பல வகையான டைனோசர்ஸ் வந்து இருக்குது. அதை வாங்க நம்மளும் சேர்ந்து பார்க்கலாம். படத்தோட ஸ்டார்டிங் சீன்லேயே ஐலாண்ட் சொன்னாங்கிற ஒரு தீவை காட்டுறாங்க. இது ஆக்சுவலாக போன பார்ட்லேயே வந்து ஜான் சொன்னதுக்காக கவர்மெண்ட் வந்து ஃபுல்லாக தடை பண்ணிருச்சு. இருந்தாலுமே வந்து இல்லீகலாக வந்து நிறையா டூரிஸ்ட் வந்து இந்த தீவுக்கு வராங்க. அப்படி தான் இந்த தீவுக்கு வந்து எரிக்குங்கிற ஒரு பையன் வந்து பேராகிளைடிங் பண்ணிட்டு வரான். ஆக்சுவலாக வந்து போட்டு மூலிமா தான் வந்து இழுத்துட்டு வராங்க. இவங்களும் அப்படியே வந்து அந்த தீவை பார்த்துட்டு வராங்க. அப்படி தான் ஒரு கட்டத்தில் வந்து போட்டு வந்து ஒரு பனிமூட்டத்துக்குள்ளே போகுது. திரும்ப வெளியில் வந்து பார்த்தா அங்கே போட்டில் இருக்கிறவங்க யாரையுமே காணோம். ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது போட்டு நேராக பாறையில் மோத போகுது. இப்படி மோதுனா நம்ம கண்டிப்பாக மாட்டிக்குவோம்னு சொல்லிட்டு சரி எப்படியோ தப்பிச்சிடலான்னு சொல்லிட்டு எரிக்கும் அப்புறம் கூட இருக்கிற ஒரு ஆளும் வந்து பேராகிளைடிங் கழட்டி விட்டுறாங்க. இவங்க அப்படியே வந்து மெல்லமாக அந்த தீவுக்குள்ளாரியே வந்து போயிடுறாங்க. இந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா ஆலன் the hero. அப்போ தான் வந்து ஆலன் வந்துட்டு சின்ன பையன்கிட்ட டைனோசரை பற்றி சொல்லிட்டு இருக்கான். உடனே வந்து சாட்லர் வந்துட்டு இன்னும் அவனுக்கு வந்து அஞ்சு வயசு ஆகலை, அதுக்கப்புறம் நீங்கள் சொல்லிக் கொடுங்க அப்படிங்கிறான். ஆக்சுவலாக வந்து இது ரெண்டு குழந்தையுமே வந்து சாட்லரோட குழந்தை. ஆலன் வந்து ஹஸ்பண்ட் கிடையாது, சாட்லரோட ஹஸ்பண்ட் வந்து வேற ஒருத்தர் தான். இவர் தான் வந்து சாட்லரோட ஹஸ்பண்ட். சாட்லரோட ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டில் பெரிய ஆளாக இருப்பாங்க. சாட்லரும் பார்த்தீங்கன்னா ஆராய்ச்சி பண்ணுறதெல்லாம் விட்டுட்டு இப்போ புக்கு நாவல் தான் அந்த மாதிரி தான் எழுதிட்டு இருக்கா. அப்போ தான் ஆலன் வந்துட்டு உனக்கு வெலாசிராப்டரோட சவுண்டு ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. நானே அதை பற்றி ம கெட்ட கனவாக நினச்சிட்டு மறந்துடணும்னு சொல்லி பார்த்துட்ருக்கேன், நீ ஏன் மறுபடியும் ஞாபகப்படுத்துகிற அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை நான் அதுக்காக நான் சொல்ல, ஆக்சுவலாக வந்து எங்களுக்கு ஒரு ஸ்கல்லு கிடச்சிது, அதில் பார்த்திங்கன்னா ஒரு சேம்பர் மாதிரி இருக்குது, அது மூலியமாக தான் வந்து அது பேசிக்குதுங்க. ஆக்சுவலாக வந்து சவுண்டு கிடையாது, அது பேசிக்குதுங்க, கம்யூனிகேட் பண்ணிக்குதுங்க. இதனால தான் வந்து அது ஃபுல்லாக வந்து குரூப்பாக வந்து வேட்டையாடுதுங்க. அதே மாதிரி தனக்கு ஏதாச்சும் ஒரு ஆபத்துனாலும் அந்த சவுண்டு மூலியமாக வந்து மற்றதுக்கெல்லாம் வந்து ஹெல்ப் கேட்குதுங்க. இவ்வளோ தெளிவாக இருக்குது இந்த ராப்டரு, இதை தான் நாங்கள் இந்த ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சோம் அப்படிங்கிறாரு. அப்படியே பார்த்திங்கன்னா ஆலன் பார்த்திங்கன்னா ஒரு செமினார் கண்டக்ட் பண்ணிகிட்ருக்காரு. அந்த செமினாரில் வந்து அந்த டைனோசர் பற்றியெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்காங்க. உடனே வந்து ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. அங்கே இருக்கிறவங்களும் வந்து நிறையா பேர் வந்து கை தூக்குறாங்க. உடனே ஆலன் வந்துட்டு அவங்க கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடியே இருந்துட்டு தயவு செஞ்சு எனக்கு ஜுராசிக் பார்க் பற்றியோ இல்லை லாஸ்ட் டைம் வந்து அங்கே இருக்கிற டைனோசரை வந்து இங்கே சிட்டிக்கு வந்து ஷிஃப்ட் பண்ணாங்களே அதை பற்றியோ எதுவுமே கேட்காதீங்க. ஏன்னா அது எதுவுமே எனக்கு வந்து சொல்கிறதுக்காக எனக்கு வந்து இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை, எனக்கு ரொம்ப பயமாகவும் இருக்குது. அதனால் வந்து நீங்கள் டைனோசரை பற்றி டவுட் இருந்தால் மட்டும் கேளுங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே அங்கே இருக்கிறவங்க எல்லாம் கையை இறக்கிடுறாங்க. இப்போ மாண்டானாவில் இருக்கிற ஒரு டிக் சைட் காட்டுறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா இவ இவன் தான் வந்து ஆலனோட அசிஸ்டண்ட் பில்லி. இவன் பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணுக்கிட்ட வந்து கடலை போட்டுட்டு இருக்கான். அப்போ தான் அந்த பொண்ணு இருந்துட்டு இந்த டைனோசரோட படிவங்களா இல்லை வந்து பாறைங்களான்ட்டு எனக்கு வந்து கண்டே பிடிக்க முடிய மாட்டேங்குது, எல்லாமே ஒரே மாதிரி இருக்குது அப்படிங்கிறான். உடனே பில்லி இருந்துட்டு இது பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும், ஆனால் வந்து அது டைனோசரோட எலும்பே வந்து பார்த்திங்கன்னா கால்சியம் வந்து மினரல்ஸ் வந்து ரீப்ளேஸ் பண்ணிடும், அதனால் வந்து இங்கே எலும்புகளே இருக்காது, அது பார்த்திங்கன்னா ஸ்மூத்தாக இருக்கும், பாறைங்க பார்த்திங்கன்னா ரஃப்பாக இருக்கும், இது நீங்கள் தொட்டு பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிடும், ஸ்மூத்தாக இருக்கிறது எல்லாமே வந்து டைனோசரோட படிவங்கள், கெட்டியாக இருக்கிறது எல்லாமே பாறைங்கள் அப்படிங்கிறாங்க. அப்போ தான் ஆலன்ட்டு பில்லி நீ தயவு செஞ்சு வேறு டிபார்ட்மெண்ட்டுக்கு போயிரு, ஏன் இங்கே உட்காந்துட்டு நீ டைம் வேஸ்ட் பண்ணிகிட்ருக்க அப்படிங்கிறான். ஏன்னா வந்து இவங்க ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு வந்து ஜான் வந்து இப்போ ஃபண்டிங் பண்ணுறதே இல்லை, அதனால் இவங்களே வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற காசை வச்சு தான் வந்து ஆராய்ச்சி பண்ணிகிட்ருக்காங்க. அப்போ தான் வந்து பில்லி வந்து சொல்கிறான், இங்கே பாருங்கள் நம்ம ஸ்கல் கிடச்சிது இல்லையா, அது மூலிமா வந்து த்ரீ டி பிரிண்டிங் யூஸ் பண்ணி வந்து நம்ம அந்த சேம்பரை யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை பிரிண்டிங் பண்ணி அந்த சேம்பரை வந்து ஆர்டிஃபிஷியலாக வந்து உருவாக்கிடுறாங்க. இப்போ அது பில்லி வந்து அது ஊதி பார்க்குறான், பார்த்தா வெலாசிராப்டர் சவுண்டு மாதிரியே வருது. ஆலனும் வந்து அந்த சவுண்டை கேட்டுட்டு அப்படியே வந்து ஒரு மாதிரி பயப்பட்டு நின்றுட்டுருக்காப்புல. இப்போ தான் அந்த இடத்துக்கு வந்து பாலுன்ற ஒரு பணக்காரர் வர்றாரு. வந்தவொடனே ஆலன் கிட்ட இருந்துட்டு இன்றைக்கி நைட் நீங்கள் ஃப்ரீனா எங்கள் கூட டின்னர் சாப்பிடுவாங்க, உங்கள் கூட கொஞ்சம் முக்கியமான விஷயமெல்லாம் பேசணும், ஏன் நீங்கள் வரக்கூடாது அப்படிங்கிறான். ஆலனும் இருந்துட்டு இல்லை நான் ஏற்கனவே வெளியில் போயிட்டு வந்து ரொம்ப டயர்டாக இருக்கேன், இன்னொரு நாள் பார்க்கலாம் அப்படிங்கிறான். ஆனால் பில்லியோ இருந்துட்டு கண்டிப்பாக இன்றைக்கி நைட்டு நாங்கள் வரோம் அப்படின்னு சொல்லிடுறான். இவங்க பேர் தான் அமாண்டா. இவங்க ஆக்சுவலாக வந்து பாலோட ஒய்ஃபு. இவங்களுக்கு வெட்டிங் ஆனிவர்சரி வர்றதுனால வந்து இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா இடமே வந்து நாங்கள் சுற்றி பார்த்தாச்சு, அதனால் புதுசாக ஒரு இடத்துல வந்து சுற்றி பார்க்கணுன்னு நாங்கள் ஆசைப்பட்றோம். அதனால் வந்து ஐலா சொர்ணா தீவுக்கு மேலே வந்து பறக்கிறதுக்காக நாங்கள் கோஸ்டாரிக்கா கவர்மெண்ட் கிட்டேருந்து பர்மிஷன் வாங்கியிருக்கோம், நீங்கள் எங்கள் கூட வந்து சுற்றி பார்க்க காமிச்சிங்கன்னா வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. உடனே ஆலன் இருந்துட்டு என்னால் எல்லாம் வர முடியாது, தயவு செஞ்சு நீங்கள் வேறு யாராச்சும் ஆளை பிடிச்சிக்கோங்க அப்படிங்கிறாங்க. பாலருன்ட்டு நீங்கள் அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, நீங்கள் வந்தீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஏற்கனவே நீங்கள் அந்த தீவுக்கெல்லாம் போயிருக்கீங்க, ஏன் நீங்கள் வரக்கூடாது, உங்களுக்கு எவ்வளோ காசு வேணாலும் நான் கொடுத்துட்றேன் அப்படிங்கிறாங்க. உடனே பில்லி இருந்துட்டு காசு கிடைக்கிறதுங்கிறதுனால நாங்கள் கண்டிப்பாக வந்துடுறோம் அப்படிங்கிறாங்க. பாலு இருந்துட்டு ஒரு பிளாங்க் செக் எடுத்து ஃபில் பண்ணி கொடுத்துட்றாப்புல. இப்போ இவங்க எல்லாருமே வந்து அந்த தீவு சுற்றி பார்க்கறதுக்காக ஃப்ளைட்டில் கிளம்பிடுறாங்க. அப்போ தான் ஆனன்ட்டு பில்லி கிட்ட, ஏன்னா உனக்கு இவ்வளோ சம்பளம் தரேனே, நீ ஒரு நல்ல பேக் கூட வாங்க மாட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே பில்லி இருந்துட்டு இந்த பேக் எனக்கு ரொம்ப லக்கி பேக்கு, ஒரு வாட்டி வந்து பேராகிளைடிங்கில் இருக்கும்போது இந்த பேக்கு தான் என்னை வந்து ஸ்ட்ரிப்பு மூலியமாக வந்து என்னை காப்பாற்றுச்சு, அன்னிலிருந்து இந்த பேக்கை தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிறாங்க. அப்போ தான் ரேடியோ சிக்னல் மூலியமாக வந்து ஒரு தகவல் வருது, நீங்கள் தடை செய்யப்பட்ட பகுதிக்கு மேலே வந்து ஃப்ளைட்டை ஓட்டிகிட்டு இருக்கீங்க, தயவு செஞ்சு ஃப்ளைட்டை திருப்பிடுங்க அப்படின்ட்டு. இவங்களும் வந்து அந்த ரேடியோ சிக்னலை வந்து ஆஃப் பண்ணிடுறாங்க. அப்போ தான் நமக்கு ஒரு விஷயம் தெரிய வருது, இவங்க பர்மிஷனே வாங்கலான்ட்டு. உடனே ஆலன் இருந்துட்டு இங்கே பாருங்கள், இது பேர் வந்து பாகியோ சார், இந்த டைனோசர், அங்கே பாருங்கள் அந்த டைனோசர், இது பாருங்கள் கூட்டமாக வாழ்ந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைனோசரை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்காரு. ஆனால் இவங்க வந்து யாருமே வந்து அந்த டைனோசரை கண்டுக்கவே இல்லை, வேறு யாரோ வந்து மும்முரமாக தேடிட்டு இருக்காங்க. அப்போ தான் பைலட் வந்துட்டு சார் இந்த இடத்துல நம்ம லேண்டிங் பண்ணிடலாமான்ட்டு. உடனே பால் இருந்துட்டு இப்போ லேண்டிங் பண்ண வேண்டாம், இந்த தீவு அப்படியே ஃபுல்லாக ஒரு ரவுண்ட் அடிங்க, அதுக்கப்புறம் லேண்டிங் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறாங்க. உடனே ஆலன் இருந்துட்டு என்னங்க நீங்கள் லேண்டிங் பண்ணுறீங்களா, யாரை கேட்டுங்க நீங்கள் லேண்டிங் பண்ணுறீங்க, அதுக்கெல்லாம் நான் ஒத்துக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு தகராறு நடக்குது. அந்த தகராறில் வந்து ஆலனை வந்து அடிச்சிடுறாங்க. ஆலனும் மயக்கம் போட்டு விழுந்துடுறாப்புல. ஆலனும் இப்போ தான் மயக்கத்துலேருந்து எந்திரிக்கிறாப்புல. ஆனால் அதுக்குள்ளே ஃப்ளைட்டை வந்து லேண்டிங் பண்ணிடுறாங்க. அந்த பக்கம் அமாண்டாவா வந்து லவுட் ஸ்பீக்கர் மூலியமாக எரிக்கி எரிக்கின்னு சொல்லி கத்திட்டு இருக்கா. அப்போ தான் ஆலன்ட்டு உங்கள் ஒய்ஃபை கொஞ்சம் கம்முன்னு இருக்க சொல்லுங்கள், இப்படியெல்லாம் கத்த வேண்டாம்னு சொல்லுங்கள், இது ரொம்ப ஆபத்தான இடம், உடனே வந்து ஃப்ளைட் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ தான் அங்கே ரெண்டு அடியாள் வந்து ஓடி வராங்க. தூரத்தில் ஒரு டைனோசர் ப கத்துற சத்தம் கேட்குது. உடனே பில்லி இருந்துட்டு இதுதான் டீரெக்ஸோட சவுண்டா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை, இது வேறு ஏதோ டைனோசரு, அதை விட பெருசுன்னு நான் நினைக்கிறேன், வாங்க இங்கேருந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக ஃப்ளைட் ஏறுறாங்க. அப்போ தான் ஒரு விஷயம் நோட் பண்ணுறாங்க, கூட வந்த ஒரு ஆள் இன்னும் ஏறலன்ட்டு. சரி நம்ம உயிர் தப்பிச்சா போதும், முதல்ல ஃப்ளைட் எடுங்கன்னு சொல்லிட்டு எல்லோரும் கிளம்புறாங்க. இவங்களும் ஃப்ளைட்டை திருப்பிட்டு வந்து ரன்வேல வந்து ஸ்பீடாக வந்து டேக் அப் பண்ணலான்னு பார்க்குறாங்க. டக்குன்ட்டப்பா அந்த அடியாள் வந்து என்னை காப்பாற்றுங்க கொஞ்சம் கெ கெஞ்சிராப்பில். இவங்களும் ஃப்ளைட்டை வந்து கண்டிப்பாக கண்ட்ரோல் பண்ண முடியாது, தயவு செஞ்சு நகர்ந்துடுறா அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ளைட் பக்கத்தில் வந்துருச்சு. டக்குன்ட்டப்பா டைனோசர் உள்ளே வந்து அவரை சாப்பிட்ருது. இது ஆக்சுவலாக வந்து புது வகையான டைனோசர், இது பேர் வந்து ஸ்பைனோசாரஸ். ஆனால் ஃப்ளைட் கண்ட்ரோல் மிஸ் ஆகி நேராக போய் மதரத்தில் போய் மோதிடுது. பைலட்டு சேட்டலைட் ஃபோன் மூலிமா வந்து வேறு யாராச்சும் ஹெல்ப் கூப்பிடலான்னு சொல்லி ட்ரை பண்ணாங்க. ஆனால் சிக்னல் கிடைக்க மாட்டேங்குது. அப்போ தான் ஸ்பைனோசாரஸ் வந்து அந்த கண்ணாடி மூலிமா வந்து எட்டி பார்க்குது ஃப்ளைட்டில் யாராச்சும் இருக்காங்களான்ட்டு. உடனே அமாண்டா பார்த்துட்டு இங்கே டைனோசர் இருக்குன்னு சொல்லி கத்துறாங்க. இவங்க பார்க்கும்போது அந்த டைனோசர் வந்து கீழே குமிஞ்சிருது. இவங்களுக்கு எதுவுமே தெரியல. நீ எதுவும் கற்பனையில் இருக்காத, நம்ம தப்பிச்சிடலாம், தைரியமாக இரு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ஸ்பைனோசாரஸ் வந்து அந்த ஃப்ளைட்டை போட்டு தாக்குது. தாக்கி முன்னாடி பாகம் அப்படியே கழட்டி எடுத்துருது. அப்போ தான் வந்து அந்த ஃப்ளை ஃபைலட் இருக்கிறவரை வந்து அப்படியே கடித்து சாப்பிட்ருது. இவங்களும் எப்படியோ தப்பிச்சா போதும்னு சொல்லிட்டு எல்லாம் ஒரு பக்கம் ஒதுங்குறாங்க. ஸ்பைனோசாரஸும் பார்த்திங்கன்னா அந்த ஃப்ளைட்டை போட்டு புரட்டி எடுக்குது, இருக்கிறவங்களையும் சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு. எப்படியோ ஸ்பைனோசாரஸ் கிட்டேருந்து தப்பிச்சு காட்டுக்குள்ளே ஓடி வந்துடுறாங்க. அப்பாடா தப்பிச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா அங்கே ஒரு டீரெக்ஸ் இருக்குது. டீரெக்ஸ் இவங்களை பார்த்துருது. உடனே ஆளுன்ட்டு யாரும் நகர அசையாமல் நில்லுங்க, ஏன்னா அசைஞ்சாதான் வந்து இது நம்மளை பார்க்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவ்வளோ பெரிய உருவத்தை பார்த்துட்டு இவங்க பயப்படுறாங்க. இவங்களும் ஓடிடுறாங்க. உடனே ஆலன்ட்டு சொன்னால் கேட்கவே மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு இவரும் பார்க்குறாரு. பார்த்தா டீரெக்ஸ் இவங்களை துரத்த ஆரம்பிக்குது. துரத்திட்டு வந்து பார்த்தோம்னா அந்த பக்கம் ஸ்பைனோசரஸ் வந்து நிற்கிது. ஸோ முடிஞ்சதுடா நம்ம செத்தண்டா அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது டக்குன்னு பார்த்தோம்னா ஸ்பைனோசரஸ் டீரெக்ஸ் ரெண்டுமே சண்டை போட்டுக்குதுங்க. சண்டை போட்டு ஸ்பைனோசரஸ் வந்து ஜெயிச்சிருச்சு. ஆக்சுவலாக வந்து படப்படி தான் வந்து ஸ்பைனோசரஸ் வந்து ரொம்ப பலம் வாய்ந்ததாக காமிச்சிருப்பாங்க. ஆக்சுவலாக உண்மையாக பார்த்தீங்கன்னா பெரிய ப்ரெடேட்டர் பார்த்தீங்கன்னா டீரெக்ஸ் தான். ஏன்னா அதோட ஜாவோட வலிமை பார்த்திங்கன்னா ரொம்ப பைட்டிங் ஃபோர்ஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தி. ஆக்சுவலாக வந்து படத்துக்காக வந்து ஸ்பைனோசரஸ் ஜெயிச்ச மாதிரி காமிச்சிருக்காங்க. இவங்களும் அங்கேருந்து தப்பிச்சு வேறு பக்கம் வந்துடுறாங்க. அப்போ தான் நமக்கு ஒரு விஷயம் தெரிய வருது, எரிக்கு வந்து இவங்க ரெண்டு பேரோட பையன்ட்டு. ஆக்சுவலாக வந்து பேராகிளைடிங்கில் வந்து தொலைஞ்சு போனார் இல்லையா ஒரு சின்ன பையன், அந்த பையன் பேர் தான் எரிக்கு. இவங்க ஆக்சுவலாக பணக்காரங்களே கிடையாது. இவங்க சாதாரணமாக ஒரு பெயிண்ட் கடை வச்சுருக்கிறவங்க.
அமாண்டாவோட பாய் ஃப்ரெண்டு கூட தான் வந்து அந்த பையன் பேராகிளைடிங் வந்திருக்காங்க. ஏன்னா ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே வந்து இவங்க ரெண்டு பேர் வந்து டைவர்ஸ் அப்ளை பண்ணியிருக்காங்க. இப்போ பையனை தேடுறதுக்காக தான் வந்து இப்போ ரெண்டு பேர் ஜாயின் பண்ணி சேர்ந்து தேடலான்னு சொல்லி வந்திருக்காங்க. உடனே ஆலன் வந்துட்டு இது உண்மையை சொல்லியிருக்கலாம்ல, ஏன் வந்து என்கிட்ட பொய் சொன்னீங்க அப்படிங்கிறாரு. இல்லை நான் பொய் சொல்ல, அடியாள் தான் வந்து இந்த மாதிரி இந்த தீவுக்கு ஏற்கனவே வந்தவங்க வந்திருந்தாங்கன்னா பையனை தேடி கண்டுபிடிக்கிறது ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொன்னார். நீங்கள் இது உண்மையை சொன்னால் வருவீங்கன்ட்டு எனக்கு தெரியல, அதனால தான் நான் பொய் சொன்னேன் அப்படிங்கிறாரு. யோ அதுக்கு வந்து நான் இந்த தீவுக்கு நான் வந்ததே இல்லையே அப்படிங்கிறாரு. யோ நீங்கள் தாங்க இப்போ லாஸ்ட் டைம் வந்து வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னீங்க, அது வந்து ஐலா நப்லரு, இது வந்து ஐலா சொர்ணா, இந்த தீவுக்கு வந்து நான் வந்ததே கிடையாது அப்படிங்கிறாரு. அப்போ தான் இவங்களுக்கு ஒரு விஷயம் தெரிய வருது, இங்கே ரெண்டு தீவு இருக்குதா அப்படின்ட்டு. ஆலன் ரெண்டு தீவுக்கு அவுட்டரில் போய் நம்ம ஃபோன் சிக்னல் கிடைக்குதான்னு சொல்லி பார்க்கலாம் அப்படிங்கிறாங்க. உடனே அமாண்டா ரெண்டு இந்த தீவு விட்டு நான் வரவே மாட்டேன், என் பையன் ஏற்கனவே எட்டு வாரம் ஆச்சு இந்த தீவுக்கு வந்து, இன்னும் அவனுக்கு என்னாச்சுன்னே தெரியல, அதனால் என் கூட சேர்ந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள், நீங்கள் என் பையனை கண்டுபிடிச்சி கொடுங்க அப்படிங்கிறாங்க. ஆலன் வந்துட்டு நம்ம கண்டு கண்டிப்பாக கண்டுபிடிக்க முடியாது, எட்டு வாரம் ஆச்சுன்னா கண்டிப்பாக அவன் வந்து உயிரோடு இருப்பாங்கன்னு நான் நினைக்கல, அதனால் வந்து வாங்க நம்ம அவுட்டரில் போயிட்டு நம்ம ஃபோன் சிக்னல் கிடச்சதுன்னா யாராச்சும் ஹெல்ப்பு கூப்பிடலாம் அப்படிங்கிறாங்க. அதனால் சார் வரவங்க என் கூட வாங்க, இல்லைன்னா நீங்கள் இங்கே இருக்கிறதுனா தாராளமாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆலனும் பில்லியும் அந்த பக்கம் நடந்து போகிறாங்க. உடனே அடியாள் இருந்துட்டு நம்ம இங்கே தனியாக தேடுறது கஷ்டம், பேசாமல் ஆலன் போகிற வழியிலேயே போய் நம்ம அந்த பையன் இருக்கானான்னு சொல்லி தேடிட்டு போகலாம் அப்படின்ட்டு இப்போ எல்லாருமே வந்து அந்த வழியில் நடந்து போயிட்டுருக்காங்க. பில்லி இருந்துட்டு ஆலன் கிட்ட கேட்குறாப்புல, இது எந்த வகையான டைனோசரு, பார்க்குறதுக்கே வித்தியாசமாக இருக்குது அப்படிங்கிறார். ஆலன் வந்துட்டு நாங்கள் இன்ஜின் கம்பெனி வந்து ஒரு லிஸ்ட் அமைச்சிருந்தாங்க எந்த வகையான டைனோசர்ஸ் இங்கே இருக்குன்ட்டு. அந்த லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த டைனோசரே கிடையாது, இது நமக்கே தெரியாமல் வந்து இந்த சைட் பி ஐலா சொர்ணால வந்து இந்த மாதிரி டைனோசர் உருவாக்கியிருக்காங்க, இன்னும் எத்தனை வகையான டைனோசர் இவங்க வந்து திருட்டுத்தனமாக உருவாக்கியிருக்காங்கன்னு எனக்கு தெரியல, வா நம்ம இந்த தீவில் தான் இருக்க போகிறோம், அதுக்குள்ளே என்னென்ன டைனோசர் இருக்குன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அமாண்டாவா ரெண்டு இப்படியே நம்ம பையனை தேட முடியாது, எல்லாருமே வந்து பிரிஞ்சு போய் நம்ம தேடலாம், நாலா பக்கமாக போய் தேடலாம் அப்படிங்கிறாங்க. உடனே பால் ரெண்டு ஆலன் தான் சொன்னார் இல்லையா, தனியாக போனோம்னா நான் இது ரொம்ப ஆபத்தான தீவுன்ட்டு, அதனால் நம்ம எல்லாம் குரூப்பாக தான் இருக்கணும் அப்படிங்கிறாரு. இவர் ஆக்சுவலாக வந்து பையனை தேடவே இல்லை, அவர் வந்து கரைக்காக போயிட்டுருக்காரு, ஹெல்ப்புக்காக போயிட்டுருக்காரு, நீங்கள் லூஸ் மாதிரி பேசாதீங்க, தயவு செஞ்சு வாங்க பிரிஞ்சு போய் தேடலாம் அப்படிங்கிறாங்க. உடனே அடியாள் இருந்துட்டு அவங்க வேணால் பிரிஞ்சு போய் தேடட்டும், என்னை எப்படியாச்சும் வந்து ஊரில் கொண்டு போய் சேர்த்திருங்க அப்படின்னு சொல்லிட்டு பில்லி கிட்ட சொல்லிட்டு இருக்கான். அப்போ தான் போகிற வழியில் பார்த்தோம்னா ஒரு பேராகிளைடிங் வந்து மரத்தில் சிக்கிட்டு இருக்கு. ஓ இது பையன் யூஸ் பண்ண பேராகிளைடிங் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து அந்த கிளைடிங்க்காக போயிட்டு எல்லாம் பார்க்குறாங்க. பார்த்தா அங்கே ஒரு ஸ்கெலிட்டன் வந்து டக்குன்னு வந்து பயமுறுத்துது. பார்த்தா வந்து இவனோட பாய் ஃப்ரெ அமாண்டாவோட பாய் ஃப்ரெண்டு தான் வந்து இறந்து தொங்கிட்டு இருக்கார். அப்போ பையன் வந்து இங்கே இல்லை, சரி பையன் எப்படியாச்சும் இங்கே எங்கேயாச்சும் தான் வந்து உயிரோடு இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை வருது. உடனே வந்து அங்கே ஒரு கேமரா ஒன்று கிடைக்கிது, டிஜிட்டல் கேமரா. சரி அதில் என்ன விஷயம் ரெக்கார்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பார்க்குறாங்க. பார்த்தோம்னா அதில் பேட்டரியும் இல்லை. சரி இவங்க கிட்ட இருக்கிற டார்ச் பேட்டரி எடுத்து அந்த கேமராவில் போட்டு பார்க்குறாங்க. பார்த்தோம்னா லாஸ்ட்டாக வந்து அவங்க கிளைட் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே இருக்குது. பார்த்தோம்னா கரெக்டாக இந்த இடத்துல வந்து தீவில் வந்து லேண்டிங்கே இருக்காங்க. பையன் வந்து சேஃப்டியாக கீழே இறங்கியிருக்கான். பாய் ஃப்ரெண்டு தான் வந்து தொங்கிட்டே இருந்திருக்கான். சரி பையன் வந்து தப்பிச்சிட்டான், உயிரோடு தான் இருக்கான்னு நினச்சிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. உடனே ஆலன்ட்டு சரி என்னென்ன தேவையோ எல்லாமே எடுத்துக்கலாம், இந்த பேராகிளைடிங் கூட நமக்கு எதுக்காச்சும் யூஸ் ஆகும், அது சீக்கிரமாக எடு எடு பேக் பண்ண பில்லி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பேக் பண்ணிவிட்டு இப்போ அங்கேருந்து வேறு இடத்துக்கு நடந்து போயிட்டுருக்காங்க. அப்போ தான் அந்த இடத்த சுற்றி நிறையா முட்டைங்க இருக்குது. ஆக்சுவலாக வந்து இது வெலாசிராப்டரோட முட்டைங்க. உடனே ஆலன் இருந்துட்டு இந்த இடம் ரொம்ப ஆபத்தானது, இது வெலாசிராப்டர் வாழ்கிற இடம்னு நினைக்கிறேன், வாங்க இங்கேருந்து சீக்கிரமாக போயிடலான்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போகிறாங்க. ஆனால் பில்லியை மட்டும் காணும். எங்கடா பில்லியை காணும்னு சொல்லி பார்த்தோம்னா பில்லி பின்னாடி லேட்டாக வரான். ஏன் எங்கே போனேன் அப்படின்னு கேட்குறாங்க. உடனே இருந்துட்டு இல்லை நான் வந்து அந்த முட்டையெல்லாம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்தேன், அதான் லேட் ஆயிடுச்சு சாரி அப்படிங்கிறான். ஆலன் உடனே இருந்துட்டு இந்த மாதிரி வேலையெல்லாம் நீ பண்ணிகிட்டு இருக்காத, நீயும் போய் சேர்ந்துட்டீங்கன்னா எனக்கு இவங்க கூட தனியாக என்னை மாட்ட வச்சிடாத, தயவு செஞ்சு என் கூட எங்கே போனாலும் என் கூடயே இரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி தான் போயிட்டுருக்கும்போது இன்ஜினோட லேப் ஒன்று பார்க்குறாங்க. சரி அங்கே போனால் ஏதாச்சும் ஒரு கம்யூனிகேஷன் டிவைஸ் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லேபுக்கு போகிறாங்க. பார்த்தோம்னா அங்கே ஒரு வெண்டிங் மிஷின் இருக்குது. சரி சாப்பிட்ற ஸ்நாக்ஸ் ஏதாச்சும் இதுக்குள்ளே இருக்கும், கண்டிப்பாக நம்ம இது சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்ட்டு பாலோ ரெண்டு காயின் தேடிட்டு இருக்கான் போட்டு க ஸ்நாக்ஸ் எடுக்கலாம்னு சொல்லிட்டு. உடனே பில்லி இருந்து இதெல்லாம் வேலைக்கே ஆகாதுன்னு சொல்லிட்டு கண்ணாடியை உடச்சி ஸ்நாக்ஸ் எடுத்துடுறாங்க. இந்த பக்கம் அமாண்டாவும் இருந்து அந்த லேபில் வச்சுருக்கிற டைனோசரோட கரு சில பார்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்துட்ருக்காங்க. அப்போ தான் வந்து ராப்டரோட தலையும் இருக்குது. என்னடா இது இந்த தலை பார்த்தீங்கன்னா ரொம்ப தத்ரூபமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப உத்து பார்த்துட்டு இருக்கான். டக்குன்னு பார்த்தா ராப்டரோட கண் அசையுது. அப்போ தான் வெலாசிராப்டர் வந்து எகிரி குதிச்சு இவங்களை சாப்பிட்றதுக்காக வருது. இவங்களும் தப்பிச்சா பொழைச்சா போதும்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒரு கேட்டில் போய் லாக் பண்ணிக்கிறாங்க. அப்போ தான் பில்லியும் அமாண்டாவும் வந்துட்டு ஒரு கேட்டை க்ளோஸ் பண்ணும்போது வெலாசிராப்டர் வந்து இவங்களை இந்த பக்கம் தள்ளுது. இவங்க உடனே வந்து இவங்க ஸ்ட்ரென்த்து யூஸ் பண்ணி வெலாசிராப்டரை வந்து அந்த பக்கம் தள்ளி அந்த கேட்டை லாக் பண்ணுறாங்க. ஆனால் அந்த கேட்டுக்கு மேலே பார்த்தீங்கன்னா கேப் இருக்குது. உடனே வெலாசிராப்டர் அந்த கே கேப்பில் வெளியில் வரலான்னு சொல்லி ட்ரை பண்ணிகிட்ருக்கு. அங்கேருந்து கத்துது. உடனே ஆலன்ட்டு இது கண்டிப்பாக வந்து சிக்னல் தான் கொடுக்குது, மற்ற வெலாசிராப்டரையும் கூப்பிடு, அது அவங்க வர்றதுக்குள்ளே நம்ம இங்கேருந்து தப்பிச்சிடலாம்னு சொல்லிட்டு உடனே இவங்க டைனோசரோட மந்தைங்க நடுவில் வந்து ஓடி போகிறாங்க. அப்போ வந்து பில்லியோட லக்கி பேக் வந்து கீழே விழுந்துருது. உடனே ஆலன்னு ரெண்டு ஐயோ இது அவங்க லக்கி பேக் ஆச்சுன்னு சொல்லிட்டு அந்த பேக்கையே எடுத்துகிட்டு ஓடுறாங்க. ஆனால் ஓடும்போது எல்லாருமே வந்து தனித்தனியாக போயிடுறாங்க. அப்போ அமாண்டாவும் பில்லியும் பாலும் ரெண்டு ஒரு மரத்து மேலே ஏறிடுறாங்க. ஆலன் வந்து தனியாக வந்துடுறாப்புல. அப்போ தான் அடியாள் வந்து பார்த்திங்கன்னா வெலாசிராப்டர் கிட்ட மாட்டிக்கிறாப்புல. வெலாசிராப்டரும் இருந்துட்டு அந்த அடியாளை வந்து கொன்னுட்டு போயிடுது. உடனே அமாண்டா இருந்துட்டு பார்த்துட்டே இருக்காங்க, ஐயோ நம்மளால தானே அவர் இறந்து போயிட்டாரு, தேவையில்லாமல் நம்ம இப்படி பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறாங்க. அப்போ தான் அடியாளுக்கு இன்னும் உசுறு இருக்குது அப்படின்னு சொல்லி தெரிய வருது. உடனே அமாண்டா இருந்துட்டு நம்ம காப்பாற்ற போகலான்னு சொல்லிட்டு மரத்தொட்டு கீழே இறங்கலாம்னு பார்க்குறாங்க. உடனே பில்லி இருந்துட்டு வேண்டாம் வேண்டாம் அந்த தப்பு மட்டும் பண்ணிடாதீங்க, இது என்னமோ அது தப்பாக இருக்குது, இருங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறாங்க. ஆனால் அமாண்டா வந்து பில்லியோட பேச்சு கேட்காம மரத்துலேருந்து கீழே இறங்கலான்னு பார்க்கும்போது டக்குன்னு கால் ஸ்லிப்பாகி மரத்துலேருந்து தொங்கிடுறான். உடனே வந்து வெலாசிராப்டர் வந்து அமாண்டாவை சாப்பிட்றதுக்காக வருது. அப்போ தான் தெரிய வருது இது வேணும்னே வந்து அந்த அடியாளை வந்து குத்துயிர் கொலையுரமாக வந்து வச்சுட்டு போயிருக்குன்ட்டு. ஏன்னா அப்போ தானே யாராச்சும் காப்பாற்றுறதுக்காக வருவாங்க வந்தால் நம்ம அவங்கள சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அளவுக்கு கிளவராக வந்து அந்த வெலாசிராப்டர் வந்து பிளான் பண்ணியிருக்கு. அமாண்டா வந்து மரத்துலேருந்து தொங்குறதுனால வந்து வெலாசிராப்டர் கிட்டேருந்து தப்பிச்சிடுறாங்க. உடனே இவங்கெல்லாம் வந்து அமாண்டாவை பிடிச்சி இழுத்துடுறாங்க. அப்போ தான் வந்து பிளான் ஊற்றிக்கிச்சின்னு சொல்லிட்டு வெலாசிராப்டர் வந்து அந்த அடியால் வந்து தலையை திருப்பி கொன்னுட்டு அது போயிடுச்சுங்க. அப்போ தான் ஆலன் வந்து இதெல்லாம் ஒளிஞ்சிருந்து பார்க்கும்போது பார்த்தோம்னா இந்த பக்கம் ஆலனை பிடிக்கிறதுக்காக இன்னொரு வெலாசிராப்டர் வந்துருச்சு. உடனே ஆலன் வந்து அங்கேருந்து தப்பிச்சா போதுன்னு சொல்லிட்டு நடுவில் வராங்க. ஆனால் அவரால் தப்பிக்க முடியல. வெலாசிராப்டர் எல்லாம் வந்து சுற்று போட்டுருச்சுங்க. உடனே எங்கேருந்து இது வந்துச்சு, இந்த எல்லாம் ஸ்மோக் கிரானைட் எல்லாம் வந்து அந்த இடத்துல விழுந்தவுடனே அந்த புகையோட ஸ்மெல்லுனால வெலாசிராப்டர் எல்லாம் தனியாக போயிடுது. உடனே பார்த்தோம்னா அங்கே ஒரு சின்ன பையன் வரான். அவன் தான் எரிக்கு. அவன் வந்து ஆலனை தர தரண்டு பிடிச்சி இழுத்துட்டு போயிட்டு ஒரு டேங்கர் லாரி வந்து பால் அடிச்சு கிடக்குது, அதுக்குள்ளே போய் தங்கிக்கிறாங்க. உன்னை தேடுறதுக்காக அப்பா அம்மா ரெண்டு பேர் சேர்ந்து வந்திருக்காங்க, நீ உயிரோடு இருக்கிறது நினச்சாங்கன்னா அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க அப்படிங்கிறான். ஓ பரவாயில்ல, அவங்களுக்கு செட்டே ஆகாது, பரவாயில்ல, என் விஷயத்துலேயாச்சும் அவங்க ரெண்டு பேர் சேர்ந்து சேர்ந்து வந்திருக்காங்களே, அது நினச்சாலே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிறான். அங்கே இருக்கிற சாப்பிட்றதெல்லாம் வந்து ஆலன் கொடுக்குறான். ஆமாம் நீ எப்படி இங்கே உயிர் வாழ்கிற அப்படிங்கிறான். என்ன பண்ணுறது, இருக்கிறதெல்லாம் வச்சுன்னு தான் நான் சாப்பிட்டுட்ருக்கேன். மோஸ்ட்லி வந்து என்கிட்ட இந்த கிரானைட் தான் இருக்குது, அதையும் இப்போ நான் யூஸ் பண்ணிட்டேன், இதுக்கப்புறம் என்கிட்ட எதுவுமே இல்லை, நான் இப்படியே தான் இந்த ரூம்குள்ளேயே தான் வந்து நான் இருந்து வா சர்வை பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிறான். காலையிலேயே விடிஞ்சிருது. ஆலனும் எரிக்கி ரெண்டு வெளியில் வராங்க. வெளியில் வந்தவொடனே ரெண்டு அங்கே ஒரு நதிக்கரையோரத்தில் வந்து ஒரு போட் வந்து உடஞ்ச நிலமையில இருக்குது. அந்த போட் நல்லா இருக்கா இல்லையான்னே தெரியல. சரி நல்லா இருந்துச்சுன்னா மேபி வந்து நம்ம பக்கத்தில் இருக்கிற ஐலாண்டு வரைக்கும் நம்ம ட்ராவல் பண்ணி போயிட்டாங்க கூட அங்கே இருக்கிறவங்கள நம்ம ஹெல்ப் பண்ணி கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நதிக்கரை ஓரத்தில் வந்து நடந்து போகலான்னு சொல்லிட்டு போயிட்டுருக்காங்க. அப்போ தான் வந்து இந்த பக்கம் வந்து பில்லி இருந்துட்டு வாங்க நம்மளும் வந்து இந்த நதிக்கரை ஓரத்தில் போகலாம், ஏன்னா பெரிய டைனோசரஸ் எல்லாமே தீவுக்கு நடுவில் தான் இருக்கும், அவுட்டரில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வராது, நமக்கும் சேஃப்டி அப்படிங்கிறாங்க. உடனே அமாண்டா இருந்துட்டு நீங்கள் ஆலனை தேட வேண்டாமா அப்படிங்கிறாங்க. இல்லை ஆலன் உயிரோடு இருந்தாலும் கண்டிப்பாக அவரும் நதிக்கரை ஓரத்தில் தான் வந்து இருப்பார், நம்மளும் அங்கே போகலாம் அப்படிங்கிறாங்க. உடனே பால் வந்துட்டு நம்ம பையனும் ரொம்ப புத்திசாலி பையன்தான், அவனும் உயிரோடு இருந்தான்னா கண்டிப்பாக அவனும் அந்த நதிக்கரை ஓரத்தில் தான் இருப்பான், வாங்க நம்ம எல்லாருமே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து இப்போ நதிக்கரையை நோக்கி நடந்து போயிட்டுருக்காங்க. அப்போ தான் வந்து ஆலன் கேட்குறாப்புல, எரிக் நீங்கள் சர்வே பண்ணியில எட்டு வாரம், நீ எங்கெங்கெல்லாம் போவ, இந்த தீவை எந்த அளவுக்கு எல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்க, எங்கெங்கே ஆபத்து இருக்குன்னு எனக்கு கொஞ்சம் சொல்லு அப்படிங்கிறாங்க. நான் இந்த தீவை வந்து பெருசாக எக்ஸ்ப்ளோர் பண்ணதில்லை, இந்த பக்கம் போனோம்னா ஒரு ஃபென்சிங் இருக்கும், நான் எப்போவுமே அங்கே போய் தான் உட்காந்துருப்பேன், ஏன்னா என்னை ஹெல்ப் பண்ணுறதுக்கு யாராச்சும் வந்து என்னை தேடிட்டு வராங்கன்னா கண்டிப்பாக அந்த வழியில் தான் வர முடியும் அப்படின்னு, ஏன்னா அது ஓப்பன் ஸ்பேஸு, அந்த வழியில் தான் நடந்து வருவாங்கன்ற ஒரு நம்பிக்கையில் நான் அங்கே தான் போய் உட்காந்துட்ருப்பேன் அப்படிங்கிறான். போயிட்டு இருக்கும்போது அப்போ தான் ரிங்டோன் சத்தம் கேட்குது ஃபோ சேட்டலைட் ஃபோன்லேருந்து. இது எங்கள் அப்பாவோட தான், அப்பாவும் இங்கே தான் இருக்காருன்னு சொல்லிட்டு பையன் வந்து அப்பா அம்மான்னு சொல்லிட்டு கத்திட்டு ஓடுறான். அந்த பக்கம் அப்பா அம்மா இருந்துட்டு பையனோட குரல் கேட்குது, பையன் உயிரோடு தான் இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அந்த ஃபென்சிங் நோக்கி ஓடி வராங்க. பார்த்தோம்னா ரெண்டு பேருமே சந்திச்சுக்கிறாங்க, ரொம்ப சந்தோஷப்படுறாங்க, பையன் எப்படியோ நல்லபடியாக இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் மறுபடியும் அந்த சேட்டலைட் ஃபோன் கேட்கு சத்தம் கேட்குது. உடனே இருந்துட்டு அப்பா இருந்துட்டு என்கிட்ட அந்த ஃபோன் இல்லை, அந்த பைலட் கிட்ட தான் இருந்துச்சு அந்த ஃபோனு அப்படிங்கிறாங்க.
டக்குன்னு பார்த்தோம்னா ஸ்பைனோசரஸோட வயிற்றுலேருந்து தான் சவுண்டு கேட்குது. ஏன்னா ஸ்பைனோசரஸ் வந்து அந்த பைலட்டை சாப்பிட்டுச்சு இல்லையா, அது வயிற்றுக்குள்ளே தான் இருந்து அந்த ஃபோன் வந்து ரிங் அடிக்குது. உடனே ஐயோ டைனோசர் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஓடுறாங்க. ஓடி இந்த பக்கம் ஃபென்சிங்கோட கேப் இருக்குது, இந்த பக்கம் வந்துடலான்னு சொல்லிட்டு ஓடி போயிட்டு இருக்காங்க. அப்போ ஸ்பைனோசரஸும் வந்து இவங்களை துரத்திட்டு வருது. டக்குன்னு இவங்க அந்த கேப் வழியாக பூந்து இந்த பக்கம் வந்துடுறாங்க. ஸ்பைனோசரஸ்னால வந்து இந்த கேப் வழியாக போக முடியாமல் அப்படியே பின்னாடி பக்கம் போயிடுது. அப்பாடா எப்படியோ தப்பிச்சிட்டான்டா சாமி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது டக்குன்னு ஸ்பைனோசரஸ் ஓடி வந்து அந்த வேலியவே வந்து உடச்சிட்டு இந்த பக்கம் வந்துடுது. இவங்களும் தப்பிச்சா போதுன்னு சொல்லிட்டு அந்த பக்கம் ஓடி போயிடுறாங்க. ஓடி வந்து ரூம்குள்ளே வந்து டோரை சாத்திடுறாங்க. ஸ்பைனோசரஸ்னால அந்த ரூம்குள்ளே வர முடியல. அப்போ தான் பில்லி ரெண்டு என்னோடய பேக் கொடுங்க அப்படிங்கிறாங்க. அப்படி என்ன இந்த பேக்கில் இருக்குது, ஏன் இப்போ கேட்டுகிட்டே இருக்கே அப்படிங்கிறான். இல்லை நானே இந்த பேக் வச்சுக்கிறேன் அப்படின்னு ஆலன் சொல்கிறான். நீங்கள் வச்சுக்கோங்க, ஆனால் அது ரொம்ப ஆபத்தானது அப்படிங்கிறான். அப்படி என்னதுடா இருக்குது இந்த பேக்கில் அப்படின்னு சொல்லிட்டு ஆலன் ஓப்பன் பண்ணி பார்க்குறாரு. பார்த்தோம்னா அது வெலாசிராப்டரோட முட்டைங்க தான் இருக்குது. ஓ அதனால தான் நம்மளை சேஸ் பண்ணிட்டு வருதோ அப்படின்னு சொல்லிட்டு நீ தப்பான முடிவு எடுத்திருக்க. இல்லை இல்லை நான் அதுக்காக நான் எடுக்கலை, இப்போ வந்து நம்ம ஏற்கனவே வந்து நம்ம கம்பெனி நஷ்டமாக தான் போயிட்டுருக்கு, இந்த முட்டைங்க வச்சோம்னா வந்து நம்ம பத்து வருஷம் வந்து இன்னும் ஃபண்டிங் வரும், நம்ம அதனால் வந்து கம்பெனி சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணலாம் அப்படிங்கிறா. உன்னோட இன்டென்ஷன் கரெக்டானது தான், ஆனால் எல்லாவோட இன்டென்ஷனுமே வந்து இப்படி தான் ஆரம்பிக்குது, ஆனால் முடிவு வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. இந்த தீவை ஆரம்பித்தவங்களோட இன்டென்ஷனும் அப்படி தான் இருந்துச்சு, ஆனால் இப்போ எங்கே வந்து நின்றுருக்குன்னு பார்த்தியா, இந்த தீவை ஆரம்பித்தவங்களுக்கும் உனக்கும் பெரிய வித்தியாசமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேக்கை இருந்து கீழே போட பார்க்குறான் ஆலன். அப்போ தான் யோசித்து பார்க்குறான், இந்த முட்டை இருந்தாலும் சரி இல்லாட்டி சரி, இந்த முட்டை நம்மக்கிட்ட தான் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த வெலாசிராப்டர் நம்மளை தான் தொ துரத்திட்டு வரும், அதனால் இந்த முட்டை அப்படியே பத்திரமா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சிடுறான். இப்போ இவங்கெல்லாம் சேர்ந்து சரி அந்த போட்டுக்கிட்ட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. அப்போ தான் வந்து அந்த ஏற்கனவே உடஞ்சி போன கூண்டுகள்லாம் இருக்குது. சரி மெல்லமாக நம்ம இந்த இடம் கிராஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஆலன் மெல்லமாக கிராஸ் பண்ணுறான். பார்க்கும்போது அங்கே ஒரு பறவையோட எச்சம் இருக்குது. இது என்னடா இது புதுசாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறான். ஆலனு ரெண்டு எல்லோரும் மெல்லமாக வாங்க, ஏற்கனவே பிரிட்ஜு ரொம்ப மோசமாக இருக்குது, ரொம்ப வெயிட்டு தாங்காது, அதனால் ஒரு ஒருத்தராக வாங்க அப்படிங்கிறாங்க. உடனே ரெண்டு பையன் நான் போகிறேன் ஃபஸ்ட்டு அப்படிங்கிறான். உடனே அமாண்டா ரெண்டு ஏற்கனவே உன்னை பிரிஞ்சு எட்டு வாரம் ஆகிப்போச்சு, மறுபடியும் பிரியணுமா, பார்த்து பத்திரமா அந்த பக்கம் போய் சேர்ந்துரு அப்படிங்கிறாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு இவனும் மெல்லமாக அந்த பிரிட்ஜை கிராஸ் பண்ணிட்டு வரான். டக்குன்னு பார்த்தோம்னா அந்த பனிமூட்டத்தில் வந்து பிரிட்ஜு மறுபடியும் ஆடுது. என்னடான்னு சொல்லி பார்க்கும்போது அங்கே டர்னாட்டாரஸுங்கிற ஒரு பறவை டைனோசர் வந்து அங்கே உட்காருது. ஐயோ இதுங்கடா வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஆப்போசிட்டில் ஓடுறான். ஆனால் வந்து டர்னாட்டாரஸ் வந்து அவனை பிடிச்சிட்டு போய் நேராக வந்து அந்த குட்டிங்க இருக்கிற கூடுக்குள்ளே வந்து அவனை போட்டுருது. குட்டிங்களும் பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்று பார்த்திங்கன்னா பெரிய சைஸில் தான் இருக்குது. இவனை பிடிச்சி சாப்பிட்லான்னு சொல்லி பார்க்குது. உடனே பில்லி இருந்துட்டு நான் நான் அவனை காப்பாற்றுறேன் அப்படின்னு சொல்கிறான். ஆலன் இருந்துட்டு வேண்டாம் வேண்டாம் இது ரொம்ப ஆபத்தான இடங்கிறான். இருந்தாலும் வந்து நான் காப்பாற்றுறேன், ஏன்னா ஏற்கனவே வந்து ஆலன் திட்டினதுனால ரொம்ப குற்றவாளிச்சியாக கில்ட்டியாக வந்து ஃபீல் பண்ணுறான். சரி அவனை காப்பாற்றிட்டோம்னா அந்த கில்ட்னஸ் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவன் கிட்ட இருந்த பேராகிளைடிங் வச்சு அவன் பையனை காப்பாற்றிடுறான். ஆனாலுமே வந்து டர்னாட்டாரஸ் வந்து அந்த கிளைடிங் எல்லாம் வந்து கிழிச்சு போட்டுருது. அதனால் வந்து நேராக இவன் பாறையில் மோதி கீழே விழுந்து இறந்தும் போயிடுறான். இப்போ இவங்க எல்லாமே வந்து இந்த பிரிட்ஜு உடஞ்சி எல்லாருமே வந்து கீழே விழுந்துடுறாங்க. அப்போ டர்னாட்டாரஸும் வந்து பேண்ட் ஸ்லிப்பாகி அதுவும் கீழே விழுந்துருது. டக்குன்ட்டு அது எந்திரிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அது மேலே வந்து பிரிட்ஜு வந்து விழுந்துருது, அதுவும் இறந்து போயிடுது. இவங்களும் இங்கேருந்து தப்பிச்சா போதும்னு சொல்லிட்டு அடுத்த இடத்துக்கு போகிறாங்க.
அது அப்போ போகும்போது அமாண்டா தான் வந்து இந்த கேட்டை க்ளோஸ் பண்ணுறான். ஆனால் சரியாகவே க்ளோஸ் பண்ணல, அவளும் அது கண்டுக்கல. இப்போ இவங்க எல்லாருமே வந்து அந்த போட்டுக்கு வந்துடுறாங்க. போட்டில் ஏறினவுடனே வந்து பால் செக் பண்ணுறாரு, தேவையான டீசல் இருக்கா, நம்ம அந்த பக்கம் தப்பிச்சிடலாமா அப்படின்ட்டு பார்க்கும்போது தேவையான அளவு இருக்குது. சரி நம்ம கரெக்ட் போயிட்டு அங்கேருந்து சேட்டலைட் ஃபோன் மூலியமாக ஹெல்ப்பு கூப்பிடலாம்னு சொல்லிட்டு எல்லோரும் போயிட்டுருக்காங்க. ஆலன் ரொம்ப சோகமாக இருக்கார் பில்லி இறந்ததுனால. எரிக் தான் வந்து சமாதானப்படுத்துகிறாரு. ஆலன் இருந்துட்டு இல்லை என்னால் தான் வந்து அவன் இறந்துட்டான், நான் தான் வந்து அவனுக்கு தேவையில்லாமல் திட்டிட்டேன், இருந்தாலுமே வந்து அந்த வயசில் இருக்கிற பசங்களுக்கு வந்து ஆசை இருக்கும், டைனோசர் வந்து நேரில் பார்க்கும்போது அந்த ஆசை வந்து எப்படி சொல்கிறதுன்னு தெரில, ஏன்னா எனக்கே அப்படி தான் இருந்துச்சு. ஃபஸ்ட் டைம் இந்த தீவுக்கு வரும்போது டைனோசர்லாம் பார்க்கும்போது எனக்கும் ஆசையாக தான் இருந்துச்சு. நாங்கள்லாம் வந்து பூமிக்கடியில் தோண்டி எடுத்து அதோட படிவங்களை வச்சு தான் ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருந்தோம். முதல் டைமில் வந்து டைனோசர் வந்து நேர்லேயே பார்க்கும்போது எனக்கும் அந்த ஆசை இருந்துச்சு. அதே மாதிரி தான் அவனும் சின்ன வயசு பையன், என்னால் தான் அவன் இறந்துட்டான்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. இவங்களும் போட்டில் அப்படியே ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்காங்க. நைட் டைம் ஆயிடுது. மறுபடியும் பார்த்தோம்னா அந்த ஃபோன் ரிங் அடிக்குது. எங்கேருந்து அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்கும்போது பார்த்தோம்னா அங்கே ஸ்பைனோசரஸோட எச்சங்கள் தான் இருக்குது, அதாவது அதோட வேஸ்ட்டு. சரி அதுலேருந்து தான் ஃபோன் அடிக்குது, சரி நம்ம இதை எடுத்துடலாம்னு சொல்லிட்டு மெல்லமாக கைவிட்டு நோண்டி ஃபோன் எடுத்துடுறாங்க. அப்போ அந்த இடத்துல வந்து ஒரு சிவப்பு கலர் புது டைனோசர் ஒன்று வருது. அது வந்து இவங்க மேலே அந்த எச்சங்களோட ஸ்மெல்லு பார்த்துட்டு ஸ்பைனோசரஸ் தான் இங்கே பக்கத்தில் இருக்குதுன்னு சொல்லிட்டு அது பயந்து ஓடிடுது. இவங்களும் வந்து அந்த ஃபோன் எடுத்து பார்க்கும்போது பேட்டரி ரொம்ப லோவாக இருக்குது. யாருக்காச்சும் ஒருத்தருக்கு தான் கால் பண்ணணும், யாருக்கு பண்ணலாம்னு சொல்லி யோசிக்கிறாங்க. சரி யூஎஸ் எம்பசிக்கு ஃபோன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி பேசும்போது சரி அவங்க எப்படி இருந்தாலும் ஃபோன் பண்ணாலும் அவங்க பெருசாக வந்து மதிக்க மாட்டாங்க, ஏன்னா வந்து இது தீவுக்கு வந்து அங்கே அலோடே கிடையாது, நம்ம அதுமீறி வந்திருக்கோம், கண்டிப்பாக அவங்க ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறாங்க. சரி வேறு யாராச்சும் ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்களா அப்படின்னு பார்க்கும்போது டக்குன்னு ஆலன் வந்துட்டு சரி நம்ம சேட்லர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சேட்லர் ஃபோன் அடிக்கிறாங்க. பார்த்தோம்னா அந்த குட்டி பையன் தான் ஃபோன் எடுக்கிறான். டேய் தயவு செஞ்சு அம்மா கிட்டே ஃபோன் கொடுறா அப்படிங்கிறாங்க. அம்மாவோ பார்த்தீங்கன்னா வெளியில் பேசிகிட்டு இருக்காங்க. சரி அங்கிள் நான் கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவனும் போகிறான். பார்த்தா வீட்டில் கார்ட்டூனில் வந்து டைனோசர் ஓடிட்டு இருக்கிறதுனால அதை பார்த்து என்ஜாய் பண்ணிவிட்டு ஃபோனை மறந்துடுறான். கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஸ்பைனோசரஸும் வந்து இவங்களை தாக்க ஆரம்பிக்குது. சரி இதுக்கிட்ட இருந்து தப்பிக்கணுமே சொல்லிட்டு போட்டில் இருக்கிற ஏற்கனவே ஒரு கூண்டு இருக்குது. ஸோ அதுக்குள்ளே போய் ஒளிஞ்சிக்கலாம்னு சொல்லிட்டு அங்கே போய் ஒளியும் போது ஃபோன் வந்து ஸ்லிப்பாகி போட்லேயே விழுந்துருது. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பையன் இருந்துட்டு சார் அம்மா கிட்ட ஃபோன் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனால் பார்த்தா டோர் லாக் ஆகிட்டு இருக்கு. திரும்பவும் வந்து இவன் கார்ட்டூனை பார்த்துட்டு நின்றுருக்கிறான். இந்த பக்கம் இவங்க கிட்ட எப்படியாச்சும் தப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இந்த பக்கம் அந்த டைனோசர் தாக்குனதுனால வந்து போட்டில் இருக்கிற டீசல் எல்லாமே லீக் ஆகுது. இப்போ சேட்லரு வீட்டுக்குள்ளே வந்துடுறான். அம்மா இந்த மாதிரி டைனோசர் அங்கிள் தான் வந்து ஃபோன் பண்ணார், இந்தாம்மா அப்படின்னு சொல்லி ஃபோனை கொடுத்துட்றான். ஐயோ என்ன ஆபத்தோ என்னமோ சொல்லிட்டு இவளும் ஃபோன் வாங்கி பேசுகிறான். ஆனால் அந்த சிக்னல் சரியாக கிடைக்காததுனால இவங்கனாலையும் அந்த போராட்டத்தில் இருக்கிறதுனால சரியாக பேசவே முடியல. ஃபோன் மறுபடியும் ஸ்லிப் ஆகி வந்து தண்ணிக்குள்ளாரியே விழுந்துருது. அந்த நேரத்தில் தான் பால் ஒன்று யோசனை பண்ணுறாரு. ஏன்னா பக்கத்துலேயே ஒரு கிரேன் இருக்குது. சரி அது மேலே ஏறி இந்த ஸ்பைனோசரஸை நம்ம பக்கம் கொண்டு வந்துட்டோம்னா இவங்களையெல்லாம் தப்பிக்க வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் பார்த்தீங்கன்னா கிரேனை ஏறிட்டு இருக்காரு.
இந்த பக்கம் ஆலன்ட்டு அங்கே ஒரு ஃப்ளார்கன் கிடைக்கிது. டக்குன்னு பார்த்தீங்கன்னா தண்ணியில் எல்லாமே வந்து இந்த டீசல் சிந்தி இருக்கிறதுனால சரி நம்ம ஸ்பைனோசரஸை சுற்றிட்டோம்னா அந்த நெருப்பில் எரிஞ்சு ஸ்பைனோசரஸும் எரிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு ஏம் பண்ணி கரெக்டாக ஸ்பைனோசரஸை வந்து சுடுறான். ஆனால் அந்த நெருப்பு வந்து கீழே பட்டு எரியுது. ஆனால் ஸ்பைனோசர் வந்து நெருப்பை பார்த்தோன்னா பயந்துட்டு அந்த பக்கம் ஓடிடுது. அப்போ பால் வந்து கீழே நேராக வந்து நெருப்புலேயே விழுந்துடுறாரு. எல்லாருமே வந்து அவர் இறந்துட்டாருன்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் நல்ல வேளை வந்து அவர் தப்பிச்சு இந்த பக்கம் கரைக்கு வந்துடுறாங்க. இப்போ தான் வந்து அப்பாவும் வந்துட்டாருன்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஏறிக்கிறன்ட்டு அப்போ தான் ஆலன் கிட்ட கேட்குறாங்க, கண்டிப்பாக சாட்லர் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்களான்னு. கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவாங்க, ஏன்னா இந்த தீவை பற்றி அவங்களுக்கும் தெரியும், எனக்கும் நம்பிக்கையான ஆள் அவங்க தான் அப்படிங்கிறாங்க. ஏறிக்கிறன்ட்டு கண்டிப்பாக நீங்கள் அவங்கள நேரில் போய் பார்த்தீங்கன்னா நான் thanks சொன்னேன்னு சொல்லுங்கள் அப்படிங்கிற. அப்போ தான் அங்கே ஏதோ சத்தம் கேட்குது. என்னன்னு சொல்லி இவங்க பார்க்குறதுக்குள்ளே வெலாசிராப்டர் நாலஞ்சுன்னா இவங்களை சுற்று போட்டுருதுங்க. ஏலன் புரிஞ்சுக்கிறாப்புல, நம்மக்கிட்ட இருக்கிற முட்டை தேடி தான் வந்து வெலாசிராப்டர் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் கீழே குமிச்சு உட்காருங்க, தயவு செஞ்சு தலை நிமிர்ந்து பார்த்துறாதீங்க அப்படின்னு சொல்கிறான். உடனே ராப்டர் வந்துட்டு அமாண்டா கிட்ட தான் முட்டை இருக்குன்னு சொல்லிட்டு அமாண்டாவே வந்து மூந்து பார்த்துட்டு இருக்குங்க. உடனே ஆலன் அதை புரிஞ்சுக்கிட்டு அமாண்டா கையில் முட்டையை கொடுத்து நீயே அதுக்கு முன்னாடி வச்சிரு அப்படிங்கிறாங்க. அப்போ தான் பேக்கிலிருந்து எடுத்து பார்க்கும்போது இன்னொரு சேம்பர் ஒன்று இருக்குது. அதாவது வெலாசிராப்டரோட குரல் வளம், அது மூலியமாக வந்து வெலாசிராப்டர் மாதிரியே சவுண்டு விடலான்னு சொல்லிட்டு பெல்லி சொல்லியிருப்பாப்புல. அதனால் வெலாசிராப்டரை சவுண்டு கொடுக்கலான்னு சொல்லிட்டு ஆலனும் அந்த சேம்பரை எடுத்து அது மாதிரியே சவுண்டு கொடுக்குறாப்புல. உடனே வந்து அது வேறு மாதிரி ஃபீல் பண்ணி அது தாக்க வருது. உடனே பால் இருந்துட்டு தப்பு பண்ணிட்டீங்க, நீங்கள் வேறு மாதிரி சவுண்டு கொடுங்க அப்படிங்கிறாங்க. உடனே ஆலன் வந்துட்டு வேறு மாதிரி சவுண்டு கொடுத்தவொடனே வேறு ஒரு ராப்டருக்கு வந்து ஹெல்ப்புக்கு வேணும்னு சொல்லிட்டு வெலாசிராப்டர் எல்லாமே வந்து அந்த பக்கம் போயிடுது. முட்டையும் தூக்கிட்டு ரெண்டு போயிடுதுங்க. அப்போ தான் வந்து இவங்க தீ விட்டு வெளியில் வந்து அந்த கடற்கரைக்கு வராங்க. அங்கே பார்த்தோம்னா ஒருத்தர் வந்துட்டு ஸ்பீக்கர் மூலியமாக கத்திட்டு இருக்காரு. உடனே இவங்க பார்த்துட்டு தயவு செஞ்சு ஸ்பீக்கரில் கத்தாதீங்க, டைனோசர் இங்கே வந்துடும் அப்படிங்கிறாங்க. அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்குள்ளேயே பின்னாடி வந்து ஒரு மெரைன் ஃபோர்ஸே வந்து வந்துருச்சுங்க இவங்களை காப்பாற்றுறதுக்காக. அப்போ தான் வந்து சாட்லரோட ஹஸ்பண்டும் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டில் பெரிய ஆளாக இருக்கார் இல்லையா, அவர் மூலியமாக தான் இந்த மெரைன் கொண்டு வந்திருக்காங்கிறது தெரிய வருது. இவங்களும் பார்த்தீங்கன்னா அந்த போட்டில் ஏறிடுறாங்க. அப்போ தான் வந்து பெல்லி உயிரோடு இருக்கான்னு தெரிய வருது. சார் ஆலன் சார் இந்தாங்க உங்கள் தொப்பி அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக கொடுக்குறான். டைம் கார்டு நீ உயிரோட வந்தது எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எல்லாருமே வந்து சேஃபாக வந்து போயிட்டுருக்காங்க. அப்போ தான் டர்னடர்ஸ் எல்லாம் வந்து வேறு இடத்துல கூடு கட்டலாம்னு சொல்லிட்டு பறந்து போயிட்டுருக்கு. அப்போ தான் பால் இருந்துட்டு இது நம்ம வீட்டுக்கிட்ட வந்தால் வராமல் இருந்தால் சரி அப்படிங்கிறாங்க. ஏன்னா இவங்க தான் வந்து இந்த கேட்டு சரியாக மூடல இல்லையா, அதனால் அங்கேருந்து எல்லாமே தப்பிச்சு ஜாலியாக வந்து பறந்து போயிட்டுருக்கு வேறு இடத்துக்கு தேடுறதுக்காக. அதோட இந்த படத்தையும் முடிச்சிடுறாங்க.